Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, அபிராமி மீனாட்சி ரெண்டு பேருமே ரம்யாவோட வீட்டுக்கு போவாங்க. அப்போ அபிராமி ஃபோன் பேசிகிட்டு இருப்பாங்க, ரம்யா வீட்டை சுற்றி காட்டிகிட்டு இருப்பாங்க. அப்போ மீனாட்சி பார்த்தீங்கன்னா ரம்யாவோட ரூமுக்கு போயிட்டு அங்கே இருக்க காக்கி சட்டை யாருதுன்னு ரம்யா கிட்டே கேட்பாங்க. அப்போ ரம்யா முழிச்சிட்டே நிற்கும்போது நானே சொல்கிறேன், தீபா என்கிட்ட சொல்லியிருக்கா, நீங்கள் உங்கள் ஃபேக்ட்ரியில் ஒர்க் பண்ணுற யாரோ லேபரை வந்து லவ் பண்ணுறீங்கன்னு சொன்னால் அவரோட ஷர்ட் தானே நீங்கள் இங்கே எடுத்துகிட்டு வந்து மாட்டி வச்சுருக்கீங்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. அப்போ ரம்யா முழிச்சிட்டே நின்றுட்டு இருக்கும்போது இந்த மாதிரி தான் நம்ம அவங்களோட ஞாபகார்த்தமாக ஏதாவது சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நம்ம எடுத்து வச்சுட்ருப்போம் அப்படின்வாங்க. அப்போ ரம்யா மனசுக்குள்ளே இவ வேறு தேவையில்லாமல் ஏதோ பேசிகிட்டு இருக்காளே அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ மீனாட்சி ரூமில் வந்து ராமர் சிலை மட்டும் இருக்கிறத பார்த்துட்டு என்ன இந்த சிலை மட்டும் இருக்குது, சீதா எங்கே அப்படின்னு வந்து கேட்பாங்க. அந்த சிலை உடஞ்சி போயிடுச்சு, நான் ஒருத்தவங்களுக்கு கிஃப்ட் கொடுக்கறதுக்காக வாங்கினேன், அது உடஞ்சி போனதுனால நான் இதை மட்டும் வச்சுருக்கேன் அப்படின்வாங்க. அப்போ மீனாட்சி அந்த டஸ்ட்பின் சீதாவோட சிலை இருக்கிறத பார்த்து அதை எடுத்து ராமர் பக்கத்தில் வச்சுட்டு ரம்யா கூப்பிட்டு, இதை பார்த்தீங்களா, இப்போ தான் ராமர் சீதையாக பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்காங்க, இவங்களை இந்த மாதிரி தான் எல்லாருமே வழிபடுவாங்க, அதனால இவங்க இப்படியே வைங்க அப்படின்வாங்க. அதை கேட்டால் ரம்யா வந்துட்டு இவ வர தேவையில்ல அதெல்லாம் பேசிகிட்டு இருக்காளே அப்படின்ற மாதிரி நினச்சி டென்ஷன் ஆகிட்டு இருப்பாங்க. அப்போ மீனாட்சி வந்துட்டு சரி நான் வரேன்னு சொல்லிட்டு வெளியே வருவாங்க. கரெக்டாக அபிராமி ஃபோன் பேசிட்டு சரி அம்மு நாங்கள் கிளம்புறோம் உங்கள் அப்பா கிட்ட சொல்லிட்டுன்ட்டு நேராக பார்த்தீங்கன்னா அவங்க அப்பாவை போய் பார்ப்பாங்க. அவங்க அப்பா வந்துட்டு இருந்து சாப்பிட்டு போகலாம்ல அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுக்கு ரம்யாவும் ஆமாம் ஆண்டி இப்போ ரெடி ஆகிடும், நீங்கள் சாப்பிட்டு போங்க அப்படின்வாங்க. அதுக்கு அபிராமி இல்லைம்மா நாங்கள் இன்னொரு நாள் வரோம், இப்போ கிளம்புறோம் அப்படின்வாங்க. அப்போ ரம்யாவோட அப்பா அபிராமி கிட்ட நான் உங்ககிட்ட கார்த்திக் பற்றி சொன்னேன் இல்லைங்களா, அந்த விஷயத்தை நீங்கள் வீட்டில் யார்கிட்டையும் சொல்லாதீங்க, முக்கியமாக தீபா கிட்ட சொல்லாதீங்க, எல்லாமே முடிஞ்சு போயிடுச்சு, இப்போ தெரிஞ்சால் அவங்களுக்கு மனசுக்கு கஷ்டமாக இருக்கும் அப்படின்வாங்க. அதை கேட்ட உடனே அபிராமியும் சரிங்க நான் சொல்லலைன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா புடவை எடுக்காமல் அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. நெக்ஸ்ட் என்ன பார்த்தீங்கன்னா கார்த்திக் அவங்க அம்மா சொன்ன மாதிரியே கோவிலுக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வெளியே வந்துட்டு இருப்பாங்க. அப்போ ஒரு லேபரை பார்ப்பாரு. கார்த்திக் வந்துட்டு என்ன நீங்கள் உங்கள் பொண்ணுக்கு ஃபீஸ் கட்டிட்டீங்களா அப்படின்னு வந்து கேட்பாங்க. நான் கட்டிட்டேன் அப்படின்னு வந்துட்டு அவரும் சொல்லுவாங்க. சரிங்க அந்த ரிங்கை வச்சு தானே கட்டினீங்க அப்படின்னு வந்து கார்த்திக் கேட்கும்போது இல்லை எனக்கு மேடமே பணம் கொடுத்துட்டாங்க அப்படின்வாங்க. அப்போ அந்த ரிங்கை என்ன பண்ணீங்கன்னு கார்த்திக் கேட்பாங்க. அந்த ரிங்கை மேடமே வாங்கிட்டாங்க அப்படின்வாங்க. சரி அப்படியா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த லேபரும் அங்கேருந்து போயிடுவாங்க. இங்கே ரம்யா பார்த்தீங்கன்னா அந்த புடவையை எடுத்து வச்சுட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு ஏய் தீபா எனக்கு கார்த்திக்கும் இந்த புடவையும் எனக்கு தான் அப்படின்னு வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருப்பாங்க. அப்போ அவங்களோட மனசாட்சி வரும். இப்போ ரம்யா வந்துட்டு என்ன ஒரு புடவையை கூட பார்த்து சந்தோஷப்பட விட மாட்டியா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு அந்த மனசாட்சி இந்த புடவையை வந்து உனக்காக தான் வந்து சேர்ந்துருக்கு, அந்த கடவுளே நீ தான் வந்து கார்த்திக்கு பொண்டாட்டி ஆகணும்னு வந்து நினச்சிருக்காரு, அதனால தான் இந்த புடவை உனக்கு கிடச்சிருக்கு, அது மட்டும் இல்லாமல் அந்த ரிங்கும் உனக்கே வந்து சேர்ந்துருக்கு, இனிமேல் கார்த்திக்கும் உனக்கு தான் இந்த புடவையும் உனக்கு தான், நீ இந்த புடவையை கட்டிட்டு கார்த்திக்கோட டூயட் பண்ணுற மாதிரி இமேஜின் பண்ணிக்கோ அப்படின்னு வந்து சொல்லிட்டு அங்கேருந்து மறைஞ்சிரும். ரம்யாவும் அந்த புடவையை பார்த்துட்டு ஏ தீபா கார்த்திக் மட்டும் இல்லை இந்த புடவையே எனக்கு தான், இன்னும் கொஞ்ச நாள்ல நீ இருக்கிற இடத்துல நான் இருப்பேன் அப்படின்னு வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கும்போது கார்த்திக் கால் பண்ணுவாங்க. என்ன கரெக்டாக இந்த நேரத்தில் கார்த்திக் கால் பண்ணுறாருன்னு அட்டன் பண்ணுவாங்க. அப்போ கார்த்திக் வந்துட்டு நம்ம ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற அந்த லேபரை பார்த்துங்க, அவர் வந்து பணம் நீங்கள் கொடுத்ததா வந்து சொன்னார்.
நான்
உங்களை இன்சல்ட் பண்ணுறதுக்காக அந்த மாதிரி எதுவுமே பண்ணவே இல்லை. அவர் திடீர்னு என்கிட்ட பணம் கேட்டார், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அந்த ரிங்கை நான் கொடுத்துட்டேன். மற்றபடி எந்த ஒரு மோட்டிவேஷனும் கிடையாதுங்க அப்படின்வாங்க. அதை கேட்டால் ரம்யா வந்துட்டு பரவாயில்ல, அவர் என்கிட்ட சொன்னார், ஆனால் நான் ஒருத்தருக்கு ஒரு பொருள் கொடுத்தா அந்த பொருள் என்கிட்டயே தான் இருக்கணும், இல்லை அது அவங்கக்கிட்ட இருக்கணும். அதனால தான் நான் அதை வாங்கி வச்சுக்கிட்டேன். ஒரே ஒரு நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணணும், இந்த ரிங்கை நான் உங்ககிட்ட கொடுப்பேன், அதை நீங்கள் யாருக்காகவும் எப்போவுமே எதுக்குமே பண்ணக்கூடாது, அதை நீங்களே தான் வச்சுக்கணும் அப்படின்னாங்க. அதை கேட்ட கார்த்திக்கும் சரின்னு சொல்லிட்டு ஃபோன் வச்சுருவாங்க. இங்கே ரம்யா வந்து திரும்பவும் அந்த புடவையை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருப்பாங்க.
இங்கே
மீனாட்சி அபிராமி கிட்ட சொல்லிட்டு இருப்பாங்க, நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, ரொம்ப ஆச்சரியமா இருக்குது அத்தை, இந்த மாதிரிலாம் கூட நடக்குமா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு அபிராமி வந்துட்டு கார்த்திக்கு கல்யாணம் பண்ணணுன்றதுக்காக நிறைய மேட்ரிமோனியில் வந்து நான் புக் பண்ணியிருந்தேன், அதில் ஏதோ ஒன்று பார்த்து அவங்க பார்த்துருக்காங்க, அப்போ அம்மா ஒத்துக்காதனால இதெல்லாம் நடந்திருக்கு. இந்த விஷயம் வந்து நம்ம வீட்டில் தெரியக்கூடாது, முக்கியமாக தீபாக்கு தெரியக்கூடாது, ஏன்னா இது வீட்டில் தெரிஞ்சால் தேவையில்லாத எல்லாருக்குமே மனசு கஷ்டமாகும்ல அப்படின்னாங்க. அதை கேட்ட மீனாட்சி ஆமா அத்தைன்னு சொல்லிட்டு இருக்கும்போது அபிராமி வந்து நம்ம கொண்டு வந்த புடவையை காணுமே போச்சுன்னு தெரியவே இல்லையே, நம்ம அம்மா வீட்டுக்கு போகும்போது எடுத்துகிட்டு போனோம், வரும்போது எடுத்துகிட்டு வரலன்னு நினைக்கிறேன், நம்ம வேணா திரும்ப காரை திருப்பிட்டு போகலாமா அப்படின்னாங்க.
எங்க
அதுக்கு மீனாட்சி வந்து இல்லை அத்தை, நம்ம வீட்டு பக்கத்துலேயே வந்துட்டோம், நீங்கள் வீட்டில் இறங்கிடுங்க, நான் வேணா போயிட்டு ரம்யா வீட்டில் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்ட அபிராமியும் சரின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா ரம்யா அந்த புடவை வச்சுட்டு, ஏ தீபா, இந்த புடவை எனக்கு தான், உனக்கு அது கிடைக்கவே கிடைக்காது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது காலிங் பெல் அடிப்பாங்க. அப்போ ரம்யா அதை கேட்டு என்ன வீட்டில் வேலை செய்கிறவங்க யாரும் இல்லை போல இருக்கே அப்படின்னு வந்து நினச்சிட்டு இருப்பாங்க. அப்போது மீனாட்சி வந்துட்டு என்ன இப்போ தானே வந்துட்டு போனோம், இப்போ திடீர்னு ஆள் வீட்டில் யாருமே இல்லையான்னு திரும்பவும் காலிங் பெல் அடிப்பாங்க. அப்போ ரம்யா ஓப்பன் பண்ணுவாங்க.
அப்போ
மீனாட்சி வந்துட்டு இல்லை, இந்த புடவையை வந்து நாங்கள் கொண்டு வந்தோம், அதை மறந்து வச்சுட்டு போயிட்டோம், அது இங்கே தான் இருக்கும்னு நினைக்கிறேன், நீங்கள் பார்த்தீங்களா அப்படின்வாங்க. அதுக்கு ரம்யா வந்துட்டு இல்லை, நான் எதுவுமே பார்க்கவே இல்லை, அந்த மாதிரி எதுவுமே இங்கே இல்லையே அப்படின்வாங்க. நான் வேணா ஒரு வாட்டி செக் பண்ணி பார்த்துக்கட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு ஹால் ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு சரி மேலே போயிட்டு உங்கள் அப்பாவோட ரூமில் பார்த்துட்டு வரேன்னு போவாங்க. ரம்யா பின்னாடியே போயிட்டு இதுக்கு மேலே இந்த புடவையை எடுத்து வச்சா நம்ம மாட்டிப்போன்ட்டு கொண்டு போயிட்டு சோஃபா பின்னாடி ஒளிச்சு வச்சிருவாங்க. அப்போ மீனாட்சி வந்துட்டு உங்கள் அப்பாவோட ரூம்லேயும் பார்த்து எங்கேயும் இல்லை அப்படின்னு வந்து சொல்லிட்டு சோஃபா பின்னாடி பார்த்துட்டு இதோ எங்கே இருக்குது அப்படின்வாங்க. அதை ரம்யாவும் எடுத்து கொடுப்பாங்க. ஒரு வேளை வேலை செய்கிறவங்க இங்கே மறந்து வச்சிருக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட மீனாட்சியும் சாமி புடவை காணாமல் போயிருந்தா ரொம்ப கஷ்டமாக போயிருக்கும், கிடச்சிருச்சு அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ ரம்யா வந்துட்டு சரி இப்போ தீபா எப்படி இருக்கா அப்படின்னு வந்து கேட்பாங்க. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, ஆனால் கை தான் கொஞ்சம் பெயினாக இருக்குது அப்படின்வாங்க. அதுக்கு ரம்யா வந்துட்டு நீங்கள் ஹாஸ்பிட்டல்லாம் எதுவுமே போக வேணாம், எங்கள் அப்பாவுக்கும் இந்த மாதிரி தான் இருந்தது, அவருக்கு ஒரு நாங்கள் மருந்து வாங்கி கொடுத்தோம், 2 நாளில் சரியாக போயிடுச்சு, அதுக்கான ப்ரிஸ்கிரிப்ஷன் என்கிட்ட இருக்குது, நான் உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்கள் அதை தீபாவுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ப்ரிஸ்கிரிப்ஷன் எடுத்து அதை ஃபோட்டோ எடுத்து அதை மீனாட்சிக்கு அனுப்புவாங்க. அந்த ப்ரிஸ்கிரிப்ஷன் ஃபோட்டோ எடுக்கும்போதே ரம்யாவோட கையில் இருக்க டேட்டுவும் சேர்த்து ஃபோட்டோ எடுத்து அதை மீனாட்சிக்கு அனுப்பியிருப்பாங்க.
அப்போ.
மீனாட்சி ராமர் சீதா சிலையை பார்த்து ரம்யா கிட்ட நீங்கள் எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும், எனக்கு இந்த சிலை ரெண்டையும் கொடுக்குறீங்களா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட ரம்யா வந்து என்ன திடீர்னு நீங்கள் அதை கேட்குறீங்களே அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு மீனாட்சி வந்து இல்லை, அந்த சிலையை பார்க்கும்போது எனக்கு கார்த்திக் தீபா ஞாபகம் வருது, அவங்க ரெண்டு பேரும் ராமர் சீதா மாதிரி தான் இருப்பாங்க, அதனால தான் உங்களுக்கு இதை கிஃப்ட் கொடுக்கலான்னு நான் வந்து உங்ககிட்ட கேட்குறேன் அப்படின்வாங்க. அதை கேட்ட ரம்யா அப்படியே டென்ஷன் ஆகிட்டு இருப்பாங்க. இப்படி இந்த எபிசோட் ரெண்டாகும். நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்குது தெரிஞ்சுக்க நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.